ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது. நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நீ என் மேல் கொண்ட நம்பிக்கைக்கும் மிகுந்த பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயத்தை நான் நடத்தி காமிக்கப் போகின்றேன். அது விரைவில் நடக்கப் போகின்றது. இதுவரை இத்தனை வருடமாக பின்தங்கி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகின்றது. நீ இதுவரை காத்திருந்தாய் அல்லவா? உன்னுடைய காத்திருப்புக்கு உன் கைமேல் பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றிலிருந்து எழுதி வைத்துக்கொள். இன்றிலிருந்து சரியாக மூன்றே மாதத்தில் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்வில் நிகழப் போகின்றது. உன்னுடைய மனதில் எப்பொழுதும் நேர்மறை எண்ணத்தை மட்டுமே நீ வைத்துக்கொள். நேர்மறை எண்ணத்தோடு உன் உன் வாழ்வை நடத்தி கொண்டிரு. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எல்லாம் தானாக நிகழும். இதுவரை உனக்கு தடையாக இருந்தவைகள் எல்லாமே அகற்றப்பட்டு விட்டன. உனக்கு புதிய வழிகள் பிறக்கப் போகின்றது. தடையாக இருந்தவை எல்லாம் அகற்றப்பட்டு உனக்கான புதிய வழிகள் திறக்கப்பட்டு அங்கு உனக்கான வெற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. உன் நல்ல மனதுக்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உன் அப்பா மீது நம்பிக்கை இருந்தால், என் மீது முழுமையான பக்தி கொண்டிருந்தால், அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தால் நிச்சயம் நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய வாழ்வில் நடக்கும். சரியாக மூன்றே மாதத்தில் அது உனக்கு நடக்கும். நீயே கண்கூடாக பார்ப்பாய். உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதை நீயே கவனித்துப்பார். நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை அமையப் போகின்றது. நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகின்றது. நீ எது நடக்க வேண்டும் என்று நினைத்து அது தடுத்து கொண்டு போனதோ அந்த தடைகள் எல்லாம் அகற்றப்பட்டு விட்டன. உன்னுடைய வாழ்க்கையில் செம்மையான ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. மூன்று மாதங்களா என்று ஆ என்று பார்க்காதே. மூன்றே மாதம்தான். மூன்று மாதத்தில் உன் அற்புத நிகழ்வு உன் வீட்டில் நிகழும். அது உனக்கு பல மாற்றங்களை கொண்டு வரும். எண்ணி வைத்துக்கொள். ஒவ்வொரு நாட்களையும் எண்ணிக்கொண்டே இரு. கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த மூன்று மாதங்கள் கடகடவென வந்துவிடும். நீ கேட்ட எதிர்பார்த்த மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் அடுத்தடுத்து ஒன்றின் பின் ஒன்றாக உன்னிடம் வந்து சேரும். நல்ல நல்ல அறிகுறிகள், நல்ல நல்ல விளக்கங்கள் எல்லாம் உன் கண்ணில் தென்படும். நல்ல விஷயங்களை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருப்பாய். பல கடவுள்களின் அனுகிரகம் உனக்கு கிடைக்கும். இது எல்லாம் வைத்து நீ தெரிந்து கொள், உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது என்று. நீ எதிர்பார்த்த மாதிரியே, நீ எதிர்பார்த்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கப் போகிறது. பல மடங்கு நன்மைகளை நான் அங்கு வைத்திருக்கிறேன். தடைகள் அகற்றப்பட்டு புது வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது.